வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்துக்கு உண்டான ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக இந்த புரட்டாசி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்திங்கன்னா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் தாங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. அதுவும் பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் கும்ப ராசியில் கன்னி லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் முந்நூற்றி பதினஞ்சு டிகிரியில் தான் இந்த புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசியான கன்னி ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த கன்னி ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்னன்றதை முதல்ல பார்த்துருவோம். அப்படி பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரமான உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரமான அஸ்தம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரமான சித்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ராசி, மிக ஒரு அற்புதமான ராசின்னா இந்த கன்னி ராசி தான். பொதுவாக இந்த கன்னி ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பொதுவாக இந்த கன்னி ராசி அப்படிங்கிற அதிபதி யாருன்னா புதன் பகவான். அதாவது இந்த ஆயக்கலைகள் அறுபத்தி நாலுன்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு கலைகள் கற்றவர் யார் அப்படின்னு பார்த்தா உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் மட்டும்தான். அதனால தான் புதன் பகவான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், அறிவுக்காரகன், ஞானக்காரகன், புத்திக்காரகன் சொல்லுவோம். நம்மளுடைய புத்தி வந்து இப்போ வேலை செய்யுதுன்னா அதுக்கு காரணமே அந்தவுடைய புதன் தான். சரிங்களா? மிதுன ராசிக்கு கன்னி ராசிக்கு இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி புதன் தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி வந்து புதன் பகவான். அப்போ வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய சொக்கர், சரிங்களா, அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு உகந்த கடவுள் மதுரை சொக்கர் தான் உங்களுக்கு உகந்த ஆலயம், போயிட்டு வாங்க. சரிங்களா? அதே மாதிரி அங்கே போயிட்டு வந்தால் உங்களுக்கு திருப்பம் நடக்கும் அப்படின்றத ஒரு ஐதீகம். கண்டிப்பாக போகாதவங்க ஒரு தடவை போயிட்டு வந்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் நீங்கள் சொல்லுவீங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ எங்கே இருக்கிறாருன்னா இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் வந்து உங்கள் ராசிக்கு இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். யார் வீட்டில்னா சிம்ம ராசியில் போய் அவர் இப்போ பகையாக இருக்கிறார். அப்படி பகையாக இருக்கும்போது எத்தனாம் தேதி மாறுறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் மூணாம் தேதி வந்து புதன் பயிற்சி ஆகிறார்.
புரட்டாசி மாதம் மூணாம் தேதி பயிற்சி ஆகும்போது என்ன பண்ணுறாருன்னா, அந்த மூணாம் தேதி அன்னைக்கு பார்க்கும்போது இன்றைக்கி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு தன் சொந்த வீட்டுக்கு வந்து அவர் ஆட்சியாக உட்காருவார். பொதுவாக உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் வீட்டில் வந்து ஆட்சியாக உட்கார்ற தருணம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு இடத்துக்கு மாறக்கூடிய தன்மை கொண்டவர் தான் இந்த புதன் பகவான். அப்போ அந்த புதன் வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஒவ்வொரு இடத்துல இருந்துட்டு இப்போ உங்கள் வீட்டுக்கு ஆட்சியாக வரக்கூடிய தருணம் தான் இந்த ஒரு தருணம். எத்தனாம் தேதி? புரட்டாசி மாதம் மூணாம் தேதியிலிருந்து புரட்டாசி மாதம் இருபத்தஞ்சு இருபத் இருபதாம் தேதி வரைக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட வக்கரத்திலே ரொம்ப நாள் அவர் இங்கே இருந்துட்டார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த உடைய பதினேழு நாட்கள் புரட்டாசி மூணுலேருந்து புரட்டாசி இருபது வரைக்கும் அவர் வந்து பார்க்கும்போது கன்னி ராசியில் போய் அவர் ஆட்சியை உட்காருவார். அப்படி உட்காரக்கூடிய ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து புத்திக்காரகன், அறிவுக்காரகன், இன்றைக்கி வந்து அறிவு இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா புத் புதன் சொல்கிறோம். அப்படியேப்பட்ட ஒரு தன்னுடைய இடத்துல வந்து நம்ம உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா அப்போ உங்களுக்கு தொழில் மாற்றங்களை கொடுப்பார். அதாவது நமக்கு என்ன தேவை, இப்போ ஒரு உதாரணம் திருமண வயசில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு திருமணம் தான் ஒரு முக்கியமாக இருக்குது அப்படின்னா அந்த திருமணத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி இப்போ குழந்தை பாக்கியங்களுக்கோசரம் எதிர்பார்க்குறாங்க, அந்த குழந்தை பாக்கியங்களுக்கோசரம் எதிர்பார்க்குறவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவார். இல்லை படிப்பு முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, எனக்கு சரியான வேலை அமையலை, எப்போ அமையுன்னா அப்போ அந்த புதன் பகவான் அந்த வேலை வாய்ப்பை கொடுத்துருவார். இல்லைங்க நான் விளையாட்டுத்துறையில் ஆர்வமாக இருக்கிறேன், எனக்கு ஸ்போர்ட்ஸ் லைனில் எனக்கு ரொம்ப விருப்பம், எனக்கு இந்த ஃபீல்டில் ஏதாவது வேலை கிடைக்குமா, நிச்சயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் சுயஜாதகமும் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா பொதுவாக உங்களுக்கு இப்போ தன்னுடைய புதன் பகவான் ஆட்சியே வர மாதிரி உங்கள் சுய ஜாதகத்திலே அவர் வந்து உச்சத்தில் இருக்கிறாரா, ஆட்சியில் இருக்கிறாரா, நீச்சத்தில் இருக்கிறாரா, இல்லை வந்து பகையாக இருக்கிறாரா, அதை பொறுத்து வரைக்கும் தான் இதனுடைய பலன்கள் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? இப்போ பொதுவாக பொது பலனில் வந்து இப்போ ஒரு நாற்பது சதவீதம் இருந்தது அப்படின்னா அதே உங்கள் சுய ஜாதகம் ஒரு அறுபது சதவீதம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த நூறு சதவீதத்துக்கு உண்டான பலன்களை நீங்கள் அனுபவிக்கலாம். அப்போ இது தவிர எனக்கு என் சுய ஜாதகத்தில் வந்து அவர் நீச்சம் அடைஞ்சிட்டாரு, இல்லை உச்சம் அடைஞ்சிட்டாரு, இல்லை அவர் போய் இன்றைக்கி பகையாக உக்காந்துட்டாரு, அப்படி இருக்கும்போது காலகட்டத்தில் நாற்பது சதவீதம் தான் இந்த பொது பலன் அங்கே வேலை செய்யும். சரிங்களா? அப்போ ஒரு கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு கோடி பேருக்கு ஒரே மாதிரி நடந்துடாது இல்லையா? அதுபோல் அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நிச்சயம் புரட்டாசி மாதம் மூணாம் தேதியிலிருந்து ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்போ கன்னி ராசியில் வந்து சுக்கிர பகவான் இப்போ நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். பொதுவாக சுக்கிரன் வந்து நீச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி மட்டும்தான். அந்த சுக்கிர பகவான் வந்து இப்போ உங்கள் வீட்டில் வந்து அவருக்கு வந்து கன்னி ராசியில் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சிருக்கிறார். அப்படி அமைஞ்சவர் என்ன பண்ணிட்டார்னா இதே புரட்டாசி மாதம் மூணாம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா கரெக்டாக வந்து கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு மாறிடுவார். தான் சொந்த வீட்டுக்கு போய் உக்காந்துருவார். மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும்.
அப்போ மூணாம் தேதி என்ன பண்ணுறாருன்னா புதன் பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு வரும்போது கன்னி ராசியிலிருந்து சுக்கிர பகவான் துலா ராசிக்கு போயிடுவார். அப்போ ரெண்டு கிரகங்களும் ஆட்சியை வந்து உட்காந்துருவார். அப்படி உட்காரக்கூடிய ஒரு தருணம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு. ஏன்னா தான் வீட்டில் வந்து இன்றைக்கி சூரியன் வந்து பார்க்கும்போது இன்றைக்கி பகையாக இருக்கிறார், சுக்கிரன் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ சூரியன் வந்து நீ ஏதாவது பகையாக உட்காரும்போது சுக்கிரன் போய் அவர் வந்து ஆட்சியாக உட்காரக்கூடிய தருணத்தில் புதன் வந்து இன்றைக்கி ஆட்சியாக உட்காந்துட்டாருன்னா அப்போ உங்களுக்கு என்ன பண்ணுவார், வேலை வாய்ப்பு பிரகாசமாக ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஒன்றாச்சுங்களா? அடுத்தது என்ன பண்ணுவார்னா திருமணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பொதுவாக உங்கள் ராசிக்கு வந்து திருமணஸ்தானம் பொதுவாக அஞ்சாம் இடம், திருமண சாரி புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி அஞ்சாம் இடம். இப்போ புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி அஞ்சாம் இடம் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி யாரு? சனி பகவான். இப்போ வந்து மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் அதிபதி யாரு? சனி. இப்போ சனி வந்து எங்கே இருக்கிறாரு? அவர் ஆறாம் இடத்துலயே அவர் ஆட்சியாக இருக்கிறார். இப்போ அவர் ஆறாம் இடத்துல அவர் ஆட்சியாக இருக்கும்போது என்ன பண்ணுவார்? நிச்சயம் உங்களுக்கு வந்து புத்திர செல்வங்கள் ஓரளவுக்கு, ஏன்னா சனி பகவான் தொழில் ரீதியாக ஒரு சில பாதிப்புகள் கொடுப்பாரா தவிர புத்திர பாக்கியங்களுக்கு நிச்சயம் ஒரு பாதிப்பு கொடுக்கவே மாட்டார். அதே மாதிரி நான் முன்ன சொன்ன மாதிரி தான் உங்கள் சுய ஜாதகத்தில் அஞ்சாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். அதே சனியோ குருவோ இருந்துட்டால் தாமதமாகும். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் நல்லா இருக்கா? பொதுவாக பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல வந்து புத்திரஸ்தானமும் நல்லா இருந்துட்டா புத்திர பாக்கியத்தை கொடுத்துருவார். அதே பூரி புண்ணிய தோஷம் இருந்ததுன்னா பூரி புண்ணியத்தினால உங்களோட வளர்ச்சிக்கு எடுத்துக்கிட்டே தான் இருப்பார். இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா எனக்கு இத்தனை வயசு ஆச்சுங்க, என்னால் வளர முடியல, நான் சொல்கிறவங்க எல்லாம் வளர்றாங்க, என் பேச்சு கேட்குறவங்கெல்லாம் வளர்றாங்க, எனக்கு கீழே இருந்தவங்க வளர்ந்துட்டாங்க, என்னால் வளர முடியல அப்படின்னா உங்களுக்கு அந்த அஞ்சாம் இடத்துல புத்திரஸ்தானமும் பூரி புண்ணியஸ்தானம் நல்லா இருக்குதா ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த புத்திர தோஷமும் மட்டும் இல்லை, பூரி புண்ணியத்தில் தோஷம் மட்டும் இருந்துருச்சுன்னா அதுவும் தலசம் பிள்ளையா மட்டும் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களோட சரித்திரத்தில் யார் செத்திருந்தாலும் யாரோட பாவங்கள் இருந்தாலும் நிச்சயமாக உங்களை தலை தூக்க விடாதவே சுற்றிக்கிட்டு தான் இருக்கும். அது ஒரு தடவை எப்படி இருக்குது, நீங்கள் தலசம் பிள்ளையாக இருந்தீங்கன்னா முக்கியமாக உங்கள் ஜாதகத்தை கொடுத்து ஆலோசனை பண்ணி என்னன்றதை கேட்டுக்கோங்க. ஏன்னா தலசம் பிள்ளைங்களுக்கு புத்தர் அதாவதுன்றது பூரி புண்ணி தோஷம் மட்டும் இருந்தால் நமக்கு வாழ்க்கையில் கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரையம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையை சித்திரவதை அனுபவிக்க வேண்டிய நேரம்தான் இந்த பித்ருக்கள் தோஷம்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் எப்படி இருக்குதுன்றதை மட்டும் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதே போல் ஏழாம் இடம் ஒருத்தருக்கு நல்லா இருந்தால் தான் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் அப்படின்றது கலஸ்தரஸ்தானம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலாம் பாவகத்துக்கும், அதாவது தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கும் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். அப்போ உங்களுக்கு இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான் தான். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா அதாவது வந்து திருமணஸ்தானம் கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான் தான். அப்போ அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ உங்களுடைய மாங்கிர கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு திருமணங்கள், ஏன்னா குரு பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. அப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் தான் இருக்கிறார். அப்போ உங்களோட திருமணம் கண்டிப்பாக இந்த மாதம் கண்டிப்பாக ஓரளவுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கை நனைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பேசி முடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே உங்கள் சுய ஜாதகத்தில் நாகதோஷமோ செவ்வாய் தோஷமோ அல்லது தார தோஷமோ எதுவுமே இல்லாமல் உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னா இந்த பொது பலன் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். இதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் சுக்கிரனை மாறின மாட்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வாகனம் காரு இந்த மாதிரி, ஏன்னா வந்து வண்டி வாகனத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அடுத்தபடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் போய் அடுத்து உங்கள் வந்து ஜென்மத்துக்கு வந்து உக்காந்துட்டாருன்னா அடுத்தது நீங்கள் என்ன பண்ணலாம்னா வண்டி வாகனம் கண்டிப்பாக வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக ஏற்படுத்தி கொடுத்துருவார். நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மூணாம் தேதிக்கு மேலே நான் வண்டி எடுக்கலான் இருக்கிறேன், நான் ரொம்ப நாளாக நினைக்கிறேங்க, என்னால் வாங்க முடியல நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் எடுத்தே தீருவீங்க. மா அதாவதுன்றது வண்டி வாகனம். ஏன்னா வண்டி வாகனத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். கண்டிப்பாக ஏதாவது ரூபத்தில் நீங்கள் வண்டி வாங்கலாம், காரு மாற்றலாம், அதே சமயத்தில் இடம் மண்ணு மன பூமிகள் கிரையம் பண்ணலாம். அதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவார். சரிங்களா? அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பத்தில் இருக்கிறதுனால தொழில் ரீதியாக சின்ன சின்ன சங்கடங்கள் எல்லாம் வரும். கொஞ்சம் நின்று நிதானமாக யோசித்து போகிறது நல்லது. ஏன்னா பத்தில் ஒரு கிரகம் வந்து உட்காரும்போது அதில் தேவையில்லாத ஒரு குழப்பத்தெல்லாம் கொடுத்துருவோம். ஏன்னா இப்போ பத்தில் செவ்வாய் புதன் வீட்டில் ஒரு நட்பில் இருக்கிறாரு. அதாவது நட்பில் இருந்தால் கூட செவ்வாய் வந்து பார்க்கும்போது நட்புலவே பத்தாம் இடத்துல உட்காரும்போது சகோதர ஸ்தானம், அதாவது கூட பிறந்தவங்களால் ஏதோ ஒரு வகையில் காசு பணத்தில் கொஞ்சம் பொல்லாப்பு வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது மெயினாக பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ புதன் வந்து இப்போ பன்னெண்டாம் இடத்துல இப்போ பகையாக இருந்து ஒன்றாம் இடத்துல வரக்கூடிய நேரம் வெளிநாடு போகலான்ற ஒரு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு கேமராவுக்கு முன்னே ஒர்க் பண்ணுறேன், நான் ஒரு கலைத்தொழில் இருக்கிறேன், ஒரு ஆர்ட்ஸுக்கு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறேன், ஏன்னா ஒரு கலைத்தொழில் நான் பொதுவாக இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் மூணாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். தொழில் ஸ்தானம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் எதிர்பார்த்தக்கு வேலைக்கு உண்டான, அதாவதுன்றது வேலைக்கு தகுந்த அதாவது சம்பளம், உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு இந்த உடைய புரட்டாசி மாதம் மூணாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு அருமையான ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். ஏன்னா இப்போ குரு வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடமா பார்த்துட்டு இருக்கிறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு பார்த்தா கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? என்னைக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி கட்டான்றதை வந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு வந்தாரோ கரெக்டாக இந்த நாலு மாத காலமாக ஒரு நாலு நாலரை மாதமாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசி குரு பார்த்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக குருவுடைய பார்வை, பொதுவாக குரு பார்வைன்னா அஞ்சு ஏழு ஒம்பது. இப்போ ரிஷப ராசியிலிருந்து அஞ்சாம் இடமாக உங்கள் கன்னி ராசி தான் பார்த்துட்டு இருக்கிறாரு குரு. அதனால் குரு பார்க்கறதுனால உங்களுக்கு நிச்சயமாக, ஏன்னா குரு பார்த்தா நிறைய விஷயங்கள் நடக்கும். கிரையம் பண்ணாத இடம் கிரையம் பண்ணலாம், வாங்க வாங்குன்னு நினைக்கிற இடம் தள்ளி தள்ளி போகிற இடம் வாங்கலாம், தொழில் மாற்றம் கிடைக்கலாம். மெயினாக புத்திர பாக்கியத்தை கொடுக்குறவர், நம்மளோட வளர்ச்சி, நம்மளுடைய அதாவதுன்றது ஒரு நம்ம சொன்ன ஒரு சொல்லு காப்பாற்ற முடியல அப்படின்னா அதெல்லாமே நடத்தி கொடுக்குறது யாருன்னா குரு பகவான் தான். அது ஓரளவுக்கு குரு பார்த்துறதுனால உங்களுக்கு ஒரு புண்ணியம். அடுத்தது ராகு பார்க்குறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வந்து மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கெல்லாம் வரமாட்டார். மேச ராசியிலிருந்து மீன ராசிக்கு போயிடுவார். அதுதான் வக்கர கிரகம். அப்படியேப்பட்டவர் ராகு பகவான் வந்து மீன ராசியிலிருந்து ஏழாம் பார்வை பார்க்குறாரு. இப்போ ராகு கேதுவுடைய பார்வை என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பதினொன்று. அப்போ ராகு மூணாம் இடமா மகரத்தையும் ஏழாம் இடமா கன்னி ராசி, பதினொன்றாம் இடமா பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி பார்க்குறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு வந்து ஏழாம் இடமா பார்க்குறது. ராகை போல் கொடுப்பார் இல்லை, கேதை போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ராகுவுடைய பார்வை உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு ஒன்பதில் குரு இருக்கிறார். கன்னி ராசியிலிருந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து ரிஷபத்தில் இருக்கிறார். எண்ணும் பொழுது ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறார். குரு பார்வை ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா குரு பார்வை இருந்தால் தான் பண்ண முடியும். ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று. அப்போ குரு எங்கே இருக்கிறாரு? ஒன்பதில் குரு இருக்கிறாரு. அப்போ குரு பார்வை உண்டு. அப்போ உங்களுக்கு குரு பார்வை கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு குரு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி உங்களுக்கு குரு இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமணம் பண்ணலாம். அந்த காலத்தில் ரெண்டு பேர்த்துக்கும் குரு இருந்ததை கட்டுவாங்க. இது எல்லா கன்னி ராசிக்காரங்களுக்குமே இப்போ ஒன்பதில் தான் குரு இருக்கிறாரு. சரிங்களா? திருமணம் பண்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால அவங்களுக்கு குரு பார்வை இருந்தாலும் சரி கட்டலாம், இல்லைனாலும் கட்டலாம். சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா குரு பார்வை நல்லா இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து அஞ்சாம் இடமா கன்னி ராசி பார்க்குறாரு. அதனால் குரு பார்வை யோகம் உண்டு. அடுத்தது வந்து உங்களுக்கு சனி, அதாவது உங்களுக்கு பற்றில சாரி ராகுவுடைய பார்வை உங்களுக்கு ஏழில் பார்க்குறதுனால உங்களுக்கு நல்ல பலன் கொடுத்துருக்கிறாரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த உடைய கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு அருமையான ஒரு மாற்றத்தை இந்த மாதம் கொடுத்துருக்கிறாரு. நூறு சதவீதம் நான் சொன்ன மாதிரி இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு மதுரையில் இருக்கக்கூடிய சொற்கர் சொக்கர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் நடக்கும். சரிங்களா? சரி நண்பர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம Phoenix ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளோ நேரம் என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.